வணக்கம். அடுத்த 10 குறள் நடுவு நிலைமை அப்படின்ற 12வது அதிகாரத்திலிருந்து வருது. குறள் 111, தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பாற்பட்டு ஒழுகப் பெறின். Maksudnya, jika seseorang itu berkelakuan sama kepada semua pihak, walaupun ia itu kawan, musuh ataupun orang asing, sifat kesaksamaan itu dikatakan sebagai kesusilaan yang baik. It means when someone act without favoring to anyone, even the person is a friend, enemy or a stranger, the act of impartiality is known as a good virtue. அதாவது ஒருவர் நண்பர் என்று பாராமல், எதிரி என்று பாராமல், வெளியாள் அதாவது தெரியாத ஒரு ஆள் அப்படின்னு கூட பார்க்காம மூவரிடத்திலும் சரிசமமாக பழகுவாரானால் அந்த நடுநிலைமையானது தர்மம் என்று போற்றப்படுகின்றது. அதுவே அறம் என்கிறார் திருவள்ளுவர். நன்றி.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.